இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியம் கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
வாத்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் பேயினா இன்னைக்கு.
வாரமணி மீதி போச்சோம்.
நாளைக்கு போற ஊர்ல பேயிட்டோம்.
யாருவா
பி சுசிலா மைக் எடுத்துக்கினா பி சுசிலா. இந்தா இதை போடு, இதுல போடு.
மைக்கு மைக்
மைக்கு கேட்க தொடுவியா? மைக் எடுப்பியா?
கேட்கலாமா? தொடலாமா?
உங்களை எந்த வச்சு எந்த வச்சுக்கிற பாரு அன்பு சுத்தி
வேலைக்காரன் நாய், கூலிக்காரன் நாய்.
இந்த எம்ம சொல்ல மாட்டேங்கிற பாரு கொக்கு சுத்தி போடு.
அதான்
அவுதான் அவுதான் போடு.
ஏய், வேலைக்கு கூப்பிட்டா யாடி வரமாட்டேன்னு சொன்ன?
ஆமா, நான் தாங்க சொன்னேன்.
யார் சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
ஆ,
படிப்பா.
யாரு கேட்டு?
யாரை கட்டு படிக்கிறாங்க?
யாரை கேட்கறீங்க?
என்ன கேக்குறேன்னு கூலி கொடுக்கறத நாங்களே கூலிக்காரன் நாய்கள
ஏன் உங்களை கேட்கணும்? கஷ்டப்படுத்த நாரியா?
என்னடி வேலை செஞ்சு கேட்கிற? என்ன வேலை செஞ்சு கேட்கிற?
அட பாவிங்களே, உருபடுவீங்களா நீங்க?
ஆ,
நாங்களே
அட பாவிங்க, காலையில ஆறு மணிக்கு வந்து குனிறேன், சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் நான் நிமிர்றேன்.
ஏய் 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 அவன் குனியத்தான் வேலையே,
ஏன்டா அவளை குனிகிற வேலை உனக்கு வேலை
அவனுக்கு குனிகிற வேலை, எனக்கு நிக்கிற வேலை.
அவருக்கு நக்கற வேலை. போடா, சோறுல தள்ளுறான், சோறு தள்ளுறான்.
குனிகிற வேலை நாடி பண்ற
காலையில ஆறு மணிக்கு அந்த சாணி போடுறியா? சாணி போடுறேன்.
ஏய், உலகத்துல எந்த பொம்மையாட்டி சாணி போடல, நீ தான் சாணி போடுறியா?
ஓ, எந்த சாணிய சொல்றேன்?
எந்த சாணிய?
பாவி மனுஷா, சாணம் போட்டு பெரிய வாரி போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் தொட்டி பத்தியா?
ஆ ஆ, ஆமாண்டி, பிச்சைக்கார நாயே, உன் வீட்டு தொட்டி நினைச்சா ரெண்டு குடம் ஊத்துனா ரொம்பத்துக்கு.
ஆயிரம் குடம் பிடிக்குது. அவ்வளோ
ஏ
ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
ஏடா தொட்டு
தொட்டி ஆண்டி ஏயா நிக்கிற?
அவளை அடிக்காதப்பா.
யார
அவ காட்டேரிக்கு மாலை போட்டுக்கிறா, காட்டேரி சாமிக்கு மோ கரியல்னு போட்டுக்கிறா, எல்லாம் மாலை போட்டுக்கிறா.
காட்டேரிக்கு மாலை போட்டுக்கிறா.
அவ
காட்டேரிக்கு காட்டேரிக்கு மாலை போடுவாங்க.
காட்டேரி சாமிக்கு மாலை போடுற, வேலைக்கு வாடி சொன்னா வர முடியா?
அவன் வேலை மட்டும் தான் பேசுவான். யாருமா? என்னம்மா அப்ப பிரச்சனை?
மம்மி யாரு மம்மி வந்து
பொம்னாட்டிக்கெல்லாம் ஒண்ணு
ஐயோ
டேய்
சேர்த்தாளுங்கடா பாய்.
பிரச்சனைமா, பிரச்சனை மேல பிரச்சனை தான்.
ஆமலே பரவாயில்ல, போட்ட கோழிக்கு வேடா போய் சொல்லி போதா
கலாட்டா மேல கலாட்டாவா இருக்குதம்மா.
பேஸ்ட் பேஸ்ட் கலந்துன்னு வரட்டாளுங்க.
லகலகா கூட்டம் ராந்திர ஆடுன்ற கதியா எல்லாம் கல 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 கலன்னு இருக்குது.
என்னடா நாட்டு
ஆ, கலகலன்னு பண்ணுங்கடி.
சரி, எதெல்லாம் போட்டுமா, ஏன் வந்து அடிக்கிறாங்க? என்ன காரணம்? அவங்க
யார் தெரியுமா?
யாருமா?
ஜமீன்தார் வந்திருக்காருமா.
என்னத்துக்கு அடிக்கிறாரு?
என்னத்துக்கு அடிக்கிறாரு? ஏமா வேலைக்கு வரல கேக்குறாருமா.
வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏண்டி
ஏமா ஒரு நாள் நம்ம வீட்டு சந்தோஷத்துக்கு இல்லாத வேலை, அப்படியேப்பட்ட வேலை என்ன?
சரியான ஆளடி.
என்ன
அங்க கஷ்டப்பட்டு தாண்டி உங்களை இவ்வளவு பெரிய ஆள் ஆக்கியிருக்கிறேன்.
வளர்த்தீங்க போதுமா?
வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் அப்படியே வா.
வேலைக்கு கூப்பிட்டா இதுல சொற்பனை நடத்திக்கிறாங்கம்மா.
ஆமாண்டி, அவங்களுக்கு அடிமை தாண்டி நான் இருக்கிறேன்.
நான் மீட்டிங் போடுறாரு
அடிமையெல்லாம் இருக்க கூடாது,
ஏன்
பத்தியா?
அடிமைத்தனத்தை ஒழிக்கணும்.
ஒண்ணுமா பேசுறீ? அவங்க காதுல
தாயே காதுல கேட்டுமே.
என்ன காதுல கேக்குது? ஓ, கேட்டா கேட்கும்.
நீ கஷ்டப்பட்ட காலெல்லாம் போதுமா?
இனிமேல் வேலைக்கு நீ போக கூடாது, போ.
வீட்டுக்கு வா.
அவங்க கூட நான் பேசுறேன், போ.
பாரு,
நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன்.
வாமா வீட்டுக்கு போமா.
எது வந்தாலும் அவன் என்கிட்ட.
என் உடம்புல உசுறு வரைக்கும் உன்னை வைக்கிறான்.
ஏய், யாரு அவன் போடு.
லகலகா கூட்டம் ஆட்டன்னு விழுந்தா லகலக்கு பேசிக்கிறாளுங்க.
வேலைக்கு.
உடம்புல உசுறு இருக்கிற வெளி வேலை செய்வாளாம்.
ஏண்டி
மரியாதை.
எவன்டி அவன் கோயில்லாம் போயிருக்கிறான்?
கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல தெரியும் யார் கோயில் பெருக்கிறாங்க.
துப்புரவு பணியாளர். ஆ நீ சொல்றா, டேய் அவளுக்கு சொல்லணும்டா, சொல்றா.
ஏண்டி ஜமீன்தார் வந்து வாங்க ஐயா
ஐயா வணக்கங்க.
ஐயா
வணக்கங்க.
டைம் இல்ல.
ஏன் என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
ஏய் டைம் இல்லைன்னா விட்டுணும். ஆபீஸ்ல கையெழுத்து போற, ஆபீஸ்ல கையெழுத்து போடுற கீக்கிறா நீ கேட்க கூடாது.
எந்த ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து போடுற?
யாரா கூடமா பேசுறீங்க நாலு பேரும் கருப்பாயிச்சிடுவேன்.
டேய்
ஏய் ஏய்
ஏய் ஏய்
உங்க அம்மாலையும் சேர்த்து அழிச்சிடுவேன்.
டேய் வாடா.
ஏய் ஏய்
ஏய்
ஆம்பளை ஆம்பளை
ஏய் ஐயோ
அவங்ககிட்ட என்ன பாத்துறீங்க?
குட்டியே, அதுக்கு நீ சரிப்பட மாட்டேன்.
உங்க அம்மால யாரா?
ஆளு தனியா இருக்க தண்டி அடிச்சு அமிச்சுக்க.
ஆ
இப்ப பேசுங்கடி, இப்ப பேசுங்க.
உம்மால இப்ப மூணு பேர் இருக்கிறோம்.
டேய் ஜூஸ் பழஞ்சிருவேன்.
ஏய்
நீ தூக்கி பேசு உங்க அம்மால என்ன
போடுறாவல.
ஏய் டேய் டேய் ஓதப்பட்ட
என்னடா
உம்மால?
கைதா, டேய்
ஏய்
டேய் உதப்பட பையா,
ஓதப்பட்ட கைதா, டேய்
யாரா?
டேய் உதப்பட கையில
ஓதப்பட்ட கைதா, ஓதப்பட்ட
உங்க இப்ப பார்க்கலாம் வரியா?
ஏய் நீ வாடா.
ஓயம்ப பையன்.
வாடா.
வரியா? உங்க அம்மா கருப்பு தத்து வரியா? உங்க யாரோ உதப்பட்ட கைதுன்னு பார்க்கலாம்.
யார்?
ஏய் அவருக்கு ஏன்டா கருப்பு தோட்டம்?
ஐயோ குட்டியே,
ஏய் மச்சான், இப்ப சொல்றா தூக்கி போட்டு ஒரு நக்குடாங்க.
ஆ
டேய்
சி
ஐயோ
ஒரே நறுக்குடா.
நரகத்துறா மூதேவி.
நறுக்கு உங்க அம்மா இப்ப வச்சல இப்ப மூஞ்சி
வாங்கடி வாங்கடி.
ஏய் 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 ஏய், ரொம்ப ஆடாதடா,
ஏய்
போடா போடா.
போடா அப்படிக்கா.
என்னடி?
இந்த ரெண்டு பேரும் மூணு பேரும் இருக்கிறீங்க, இதுல யார் தான் ஜமீனு?
ஆ ஆமா.
இதுக்கு தானே முதல்ல சொன்னேன், மத்த சட்டி உள்ள போட்டுமாயா, சட்டி உள்ள போட்டாதான் சட்டி மேல போட வச்சானே ஜமீன்தார் யாரு கேக்குறா?
என்ன யாரு தெரியாது கேக்குறா?
சொல்ல விளக்கா.
அச்சியமா இல்ல நம்மள. ஆ
போற இடத்துல அப்படியே அசிங்கப்பட்டாங்கடியா உன்னால.
ஏய்
ஆ
பாவாடை வேற தூக்கிடு
யாரா அவ சொன்னவா?
ஏய் வாடி.
அடிக்கடி.
ஜமீன்தாரு யாரு?
நான் தாண்டி ஜமீன்தார்.
இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்காரன் ஜமீன்தார் ஐயாதான்.
யாரு இவரா?
ஐயாதான். ஆமா. என்ன லூஸ் ஆயிட்டாளா?
ஏய் சிரிக்காதடி, பல்லு வெளி தட்டு.
அவரை பார்க்க எப்படிங்க இருக்கு?
ஏய் சர்க்கஸ் காட்டுற மாதிரி ரெண்டு வித்த காட்டுற மாதிரி.
எந்த பஸ் ஸ்டாண்ட்ல
என்ன கூசு என்ன கூசு
சர்க்கஸ் சர்க்கஸ்
டேய் அவலூர்பேட்டில் பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுற மாதிரி இருக்கிறவன்.
அவரு இப்ப காட்டுவாரு பாரு.
நான் என்ன பார்த்தா வெத்த காட்ட மேல இருக்குதா?
ஐயா இருங்க, பேச இங்க பாருங்க, பேசிக்கிட்டு இருடி,
யாடா கூடமா கண்ணு மேல குத்து போடுறான்.
ஓத்தா அப்படிங்கிற
பேசிக்கிட்டு தானே இருக்கிறோம். பேசும்போது அடிக்கிற பழக்கமே.
பேசுறாங்க பேசுறாங்க அடிக்கூடாதா?
ஓ நீ எல்லாம் மனுஷனா மாடா நீங்களா?
யோ யோ பொம்பளைங்களா இருக்கிற ஆம்பளைங்களா நீங்க?
யாரு? ஏய்
அவர் என்ன பொட்டையா பண்ண?
ஆம்பளைங்களாடா?
அவன் சொல்றாளா நீ சொல்றியா?
ஏ கேக்குறாளா ஐயா?
ஓ நடிக்கிற ஆளை பாரு.
அங்க ஐயா.
யோ எதுக்கு வந்தது வர்றது அடிக்கிறீங்க?
யோ என்னதுக்கு அடிக்கிற?
ஏய் கூலிக்காரன் நாய்கள் வேலைக்காரன் நாய்கள் ஓடி வந்து என்னுடைய ஊதியம் வாங்கி சம்பாதிக்கக்கூடிய மோத்தா வேலைக்கு வரல.
ஏன் அடிக்கிற? யோ ஆ ஏய் வேலைக்கு வர முடியாது, என்ன
வாங்கடி
வர முடியாது
பண்ணுவ?
ஏய் உங்க அம்மா வந்தா நீ வாங்கடி.
வரல.
முடியாது.
ஆடி
என்ன பண்ணுவ?
ஓடு ஓடு.
ஐயா ஆடாமல் ஆடுகிறேன்,
துட்டு வாங்கி தானே ஆடுற?
பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
நீங்களா?
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
வேதனையா
வாடா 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 நீ முன்ன வாங்க நீ.
விதியே உன் கை நீட்டி வலை
வாடா ஓடுறா அவன.
ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம்.
வாத்த நிக்கிற அடிக்கும் போது நிக்கிற.
மம்மா அடிப்பே.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து
விலை பேசலாம்,
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அவன் என்ன ஓய்வு மாதிரி பாக்குறான்.
ஓடுறா போடுறா.
யார் கூடுவார்? வேதனையால் வாடுகிறேன் மப்புவ.
அவன் ஓய்வு மாதிரி
குயிலே உன் சிறகடித்து இசை கேட்கிறார், மயிலே உன் கால்
பிச்சா பிச்சா. விட்றா விட்றா விட்றா.
குயிலே உன் சிறகடித்து இசை கேட்கிறார், மயிலே
நடம் பார்க்கிறாய்,
இளம்பெண்ணின் கண்ணீரை யார்
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம்பெண்ணின் கண்ணீரை யார்
யார்
யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான் நான் நான்.
ஐயோ
சனி பிடிச்ச குடிக்கிறானா என்னன்னு தெரியலப்பா.
என்னடா
ஒரே கட்டாய் நாத்தடிக்குதுடா பாய்.
இல்ல உன்ட்ட ஓரா பேசுற ஓரா யாரு பேசுற வாங்க.
மாபால வேலைக்கு வர முடியாது சொல்லாமா?
ஆ
டேய் இறங்குடா.
யோ, யாரு நீங்களா?
என்னடா வரான் பாரு, இவனை போடு.
நீங்களாம் யாரு?
இந்நேரம் வரலும் பொம்மையாட்டி ஆச்சுக்கிறேன், நின்று வேடிக்கை பார்த்துட்டு இந்நேரத்துக்கு கேட்கறான்டா அவன்.
ஏன் தெரியுமா கம்மன் இருந்த?
ஆ
இந்த ஊருக்கு நான் புது ஆளு.
இரு, என்ன போதுக்கு?
நீங்க யாரு எனக்கு தெரியாது, அதனால தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ டேய், இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலி நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார் ஐயா.
ஓ, இவன் தானே அது?
எங்களை கேட்கறேன், நீ யாரா?
நானு வேலாய்க்கு அண்ணன் மகன், என் பேரு ராஜா.
ஆ ஆ ராஜாவா?
ஆமா.
ராஜா கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுமா.
ஆ ஏம்பா
என்னடா கேள்வி?
என்னது?
கேள்வி நாங்க கேள்வி.
வாத்தா ராஜா சொக்கா சூத்தால கைந்தா
ஏய், என்னதான் பண்றீங்க நீங்க?
ஏய்
என்னது?
என்ன பண்றீங்க?
ஆ கொளுத்தல் செய்யறாங்க.
இந்த ஊர்ல பணக்காரனா இருந்தா மொத்த பேரும் கூப்பிட்டு அடிக்கணுமா?
ஏய், யானுக்கு யானுக்கு சும்மா இருந்து அடிப்பாங்க. மத்த நீ யாரு கேக்குற?
என்னடா அது?
ஏய், என்ன என்னடா செஞ்ச? மாத்தா வாய் தர கத்துறா.
ஓத்தவா?
அடங்க. ஏய் வாத்தா யாராட பேசுற?
என்ன?
போறவட
வாய் முறடே, வாய் முறாங்க. வாத்தா மூக்கல புகை கிளம்பும்.
ஏய், என்னடா
வாத்தா யாருகிட்ட பேசுறியா? ஏய் முறா வாயா. அடங்கம்மா. ஏய் வாத்தா என்ன பாக்குறா?
ஓத்தவா? உம்மாவா?
என்னடா?
யார போய் ஓத்தான்ற உங்க அம்மான்ற?
சித்தப்பா சித்தப்பா என்ன சித்தப்பா?
நாங்கெல்லாம் கூலிக்கார நாய்ங்களா?
சித்தப்பா அருள் பேட்டை டீ வாங்கி குத்துறடா பாயிடு.
ஏய், நாங்கெல்லாம் வேலைக்கார நாய்ங்களா?
ஏய் கணேஷ் பீடி வாங்கி தரல ஒரு கட்டு.
இந்த வேலைக்காரே இல்லைன்னா நாரி போடும், ஜாக்கிரதை.
சித்தப்பா உடு சித்தப்பா. என்ன சித்தப்பா?
யார் சித்தப்பா? ஏய்,
ஓய்
மேல கை வச்சில்ல திரும்பி பாடுறா, அங்க திரும்பி பாடுறா.
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? யார் இது?
ஆ ஆ
கத்தியத்து கூட அறுத்துக்கிட்டோம்.
யார் தெரிஞ்சா?
யார் அத்தைனா?
யாரு?
யா சிசி Undertaker.
அடே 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 அடே, இவர் தானே அது?
I am John Cena. Yes, மேல கை வச்சா பாடுறா இன்னைக்கு நீ.
ஏய் இங்க பேசுறேன், அங்க அங்க நான் பேசுகிறேன்
ஏய் போடுறாங்கண்ணே
போய்ங்க.
மச்சான். இப்போ டொக்கு வைக்கிட்டா அவனுக்கு
டொக்கா
என்ன டொக்கு?
அம்மா இல்ல. ஏய் யாருகிட்ட பேசுறேன்? வரியா மோதி மச்சான், வரியா மோதி போடா.
போடுறா, சீன் போடுறாடா அவ.
ஏய் வரியா வரியா ஏய் அம்மா வரியா.
போடுறா போடுறா.
ஏய், ஐயோ,
அட பாய், அவனையும் போட்டான்பா.
ஏய், யாரு பெரியப்பா?
பெரியப்பா அந்த மாதிரி அடிக்கக்கூடாது, வீட்டில் ஒன்றை தானே படுக்கிறோம் நாங்கள்.
யார் யாரா பெரியப்பா?
பெரியப்பா அடிக்கக்கூடாதுன்ற.
ஏய்
ஏங்க ரெண்டு பேரும் போட்டு அடிச்சுக்கிறா, நின்று வேடிக்கை பாத்துக்கிற.
ஏ அந்த தேவடியா போய் தண்டகாரமா தானே அவன் நின்னுங்கிறப்பான் சும்மா.
உடம்பு இதுல போய் காமிச்சா என்ன பண்ண முடியும்?
ஏய் அவன் அடிச்சு அடிக்க நான் வீண்டான், அவன் தம்மா நின்னுங்கிறான்.
யாரா நீ அடிச்சா வாங்கலையே
ஒருத்த இப்போ பார்க்குறான் அவனா? ஏய் பயந்துட்டான் என்னை பார்த்தியா? பார்க்குறியா? அவன் அம்மா பாரு பாரு.
ஏய்,
ஏய் என்னை விட்டுடு என்னை விட்டுடுன்றான்.
அந்த பயம் இருக்கட்டும், ஜாக்கிரதை.
அழுவுறா
என்னை விட்டுடு என்னை விட்டுடுன்றான்.
ஆமா ஆமா.
சாயடாடி
இல்லை மொத்த ஓர பேசுவான் ஓரா.
ஏய்,
மச்சான் இல்லடா இல்லடா அவனை விடாதடா அவனை விடாதடா.
போறா
அரியா மோதி பாக்கல அரியா.
ஏய், போடா ஏட்ட.
என்னடா ஓய்?
இவன் சத்தியமா குளிக்கிறானா என்னன்னு.
டேய் இல்லடா மோதி.
போடா.